Hi friends, nineties கிட்ஸோட ஃபேவரட் ஸ்வீட்னா அது கேசரி payasam தான். இன்னைக்கு நம்ம சாமையில எப்படி payasam பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். samai payasam செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் samai, ஒரு கப் பாசி பருப்பு, ஒரு கப் வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தேவையான அளவு, ஒரு கப் பால், ரெண்டு ஸ்பூன் நெய் தேவையான அளவு. வாங்க இப்ப payasam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாசி பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகறதுக்கு தேவையான தண்ணி ஊத்திக்கலாம். இப்ப சாமையை வேக வச்சு எடுத்துக்கலாம். வெல்லத்தை பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி வேக வச்ச பாசி பயிறு இதுல சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்த சாமையை இதுல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு கப் பாலை இதுல சேர்த்துக்கலாம். இப்ப பாசி பயிறு, சாமை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நெய்ல வறுத்து எடுத்து வச்ச முந்திரி திராட்சையை இதுல ஆட் பண்ணிக்கலாம். இப்ப payasam ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு பவுல்ல மாத்திக்கலாம். இப்ப பவுல்ல மாத்திக்கலாம். இப்ப டேஸ்டான samai payasam ரெடி ஆயிடுச்சு. சாமை உண்டால் ஆமை வயதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சாமையில பாத்தீங்கன்னா உடம்புக்கு தேவையான எல்லா விட்டமின்ஸ் மினரல்ஸுமே இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த லீவ்ல உங்க குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டு ரொம்பவே அடம் பிடிப்பாங்க. அந்த டைம்ல இந்த மாதிரி ஹெல்த்தியான சூப்பரான ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. நல்லா சாப்பிடுவாங்க, ரொம்பவே ஹெல்த்தியாவும் இருப்பாங்க.